தூய்மை பணியாளர்கள் தன்னுடைய உயிரையும் குடும்பத்தையும் பொருட்படுத்தாமல் வெள்ளம் வந்த போது கொரோனாவால் உலகமே இருண்ட போது ஒருத்தரை மாத்தி ஒருத்தர் தொடக்கூடாது என்ற போது உயிர் போயிடுற அச்சத்தில் அஞ்சும் போது கொஞ்சம் கூட யோசிக்காம தமிழ்நாட்டில் உள்ள அத்தனை மக்களுக்காகவும் தூய்மை பணியை செஞ்சாங்க கொரோனாவால் பாதிக்கப்பட்ட பணத்தை தூக்கி எரிஞ்சாங்க இவங்க எல்லாம் அரசு ஊழியர் ஆகக்கூடாது கோயில் அர்ச்சகர்களாக இருக்கக்கூடியவர்கள் அரசு ஊழியர்கள் ஆகலாம் குடும்பமே சதைய வைக்கிற டாஸ்மாக இருந்து பணிபுரியவங்க கூட அரசு ஊழியர் ஆகலாம் ஆனா இவங்க எல்லாம் ஆகக்கூடாது தயவு செய்து சமூக நீதி பெரியார் மண்ணு பாதிக்கப்பட்டவனுக்காக குரல் கொடுப்போன்ற சொல்ற வார்த்தையெல்லாம் சொல்லிக்கிட்டு எந்த கட்சியுமே தெரியாதீங்க பத்து வருஷத்துக்கு கே கே ஆர் சொல்லக்கூடிய ஒரு பிரைவேட் கம்பெனி வடநாட்டு கம்பெனி அந்த கம்பெனி காரணத்துக்கு ரெண்டாயிரத்தி முன்னூத்தி அறுபத்தி மூணு கோடிக்கு லீஸ் கொடுத்திருக்கீங்க இங்க ஒரு நாளைக்கு டாஸ்மாக்ல நூத்தி நாற்பத்தி அஞ்சு கோடி வருது இருபது நாளைக்கு சேர்த்தா ரெண்டாயிரத்தி தொள்ளாயிரம் கோடி வரும் அழகா ஒரு வருஷத்துல கவர்மெண்ட் ஜாப்பா இத மாத்திட்டு அந்த ஒரு வருஷத்தை இன்கம் தூக்கி கொடுத்துட்டு போயிட்டே இருக்கலாமே அதுவும் இருபது நாள் இன்கம் மட்டும்தான் தான் யாருக்கே பண்ண போறீங்க தமிழ்நாட்டில் இருக்கிற மக்களுக்காக வெயில கால் கடக்க நின்று உங்களை தேர்வு செஞ்சாங்க ஓட்டு போட்டு அவங்களுக்காக அதான உங்களுக்கு கூலி படத்தை பாக்குறதுக்கு டைம் இருக்கும் கூலி படத்தை எடுத்து அந்த டீம் கூப்பிட்டு பாராட்டுறதுக்கு டைம் இருக்கும் ஏன்னா ரஜினி ஏழப்பாரு உருவம் மட்டும் தான் வச்சிருக்காரு பிச்சு எடுக்கிறாரு லோகேஷ் கனகராஜ் பிச்சு எடுக்கிறாரு அவங்கள கூப்பிட்டு வாழ்த்தலாம் பாராட்டலாம் பக்கத்திலேயே பதிமூணு நாளா போராடி இருக்காங்க கேட்கறதுக்கு நாதி கிடையாது குப்பால் இன்னைக்கு இவங்களோட உரிமைக்காக நாம போராடலாம் நாளைக்கு நம்மோட உரிமையும் ஆட்சி அதிகாரத்துல இருக்கிற இவங்களால நசுக்கப்படும் இப்ப நீங்க சொல்லுங்க சுதந்திரம் கிடைச்சிருச்சா இல்லையா